ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த மூன்று விஷயங்களில் எந்த விஷயம் உனக்கு வேண்டும் என்று தொட்டு இப்பொழுது உன் அம்மா என் வாக்கினை கேட்பதற்காக வந்திருக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, அப்படி அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருந்தது என்று முதலில் அம்மா உனக்கு சொல்கின்றேன். முதலாவதாக செல்வம். அதிகமாக இந்த வாழ்க்கையை எல்லோருக்கும் தீர்மானித்துக் கொண்டிருப்பது இந்த பணம்தான். முதலில் அந்த பணத்தை வைத்திருக்கின்றேன். இரண்டாவது நிம்மதியான உறக்கத்தை வைத்திருக்கின்றேன். நிம்மதியான துணையிடம் வாழ வைத்திருக்கின்றேன். மூன்றாவதாக உனக்கு வசதியான ஒரு இருப்பிடத்தை வைத்திருக்கின்றேன். இந்த மூன்றில் நீ எதை தொட்டு உள்ளே வந்திருந்தாலும் இந்த வராகியானவள் அதை நிச்சயமாக உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உண்மையாகவே அம்மா நமக்கு தருவாளா என்று சந்தேகித்து உன் தாயானவள் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் தானாகவே கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அதன் பின்னால் இருக்கின்ற உண்மையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த விஷயத்தை நமக்கு நம் தாயானவள் கொடுக்க முயற்சி செய்கிறாள் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். நான் உனக்கு ஒரு விஷயத்தை தர நினைக்கும் பொழுது அதை நிச்சயமாக எந்த விதமான சந்தேகங்களும் இல்லாமல் பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மனதிற்குள் கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற சந்தேகத்தை வளர்த்து கொள்ள. இன்று வாழ்க்கையில் அதிக முக்கியமான பிரச்சனை பல பிரச்சனைதான் இங்கே எல்லோருக்குமே இருக்கின்றது. சிலர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. எப்படியும் கடந்துதான் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் கடந்து செல்கின்றார்கள். ஒரு சிலருக்கு எப்பொழுதும் அதை பற்றிய சிந்தனைதான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த வாழ்க்கையை நாம் நகர்த்தி செல்வோம் என்று பலருக்கு அது மனதிற்குள் மிகப்பெரிய வேதனையாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை அந்த பணத்தை தேடித்தானே இந்த வாழ்க்கை முழுவதும் போராட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது இந்த வாழ்க்கை போராட்டம் முடியும், எப்பொழுது நாம் இந்த பணத்தை பெறுவோம், நமக்கான வசதியை எப்பொழுது பெறுவோம் என்று என் குழந்தை நீ நினைத்திருக்கின்றாய். இந்த மனம் உனக்கு கிடைத்து விட்டால் முதலில் என்ன செய்வாய் தெரியுமா? உனக்கான ஒரு நிரந்தரமான இருப்பிடத்தை நீ அமைத்துக் கொள்வாய். அதுவும் உனக்கு கிடைத்துவிட்டது என்றால் அடுத்ததாக அதனுடைய நிம்மதியான உறக்கம் கொள்ள வேண்டும் என்று நினைப்பாய். ஏனென்றால் இந்த பணத்திற்காக ஓட்டம் என்று ஓடி ஒவ்வொரு நாளும் நிம்மதியை தொலைத்து, இரவெல்லாம் உறக்கத்தை தொலைத்து, எப்பொழுதும் இதை பற்றியே சிந்தனைகளில் இருந்து கொண்டு என் குழந்தை அந்த இருப்பிடத்தை பெறுவதற்காக அத்தனை முயற்சிகளையும் செய்துவிட்டு கடைசியில் நிம்மதியான உறக்கத்தை தேடுவாய் அல்லவா? என்னுடைய இந்த வாழ்க்கையில் சூழ்நிலையை எல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. உன் வராகியானவள் உனக்கு நிச்சயமாக இதற்கான உதவிகளை செய்ய முடியும். என் குழந்தை, நீ தொட்டது பணமாக இருந்தாலும் இருப்பிடமாக இருந்தாலும் சரி, அம்மா நிச்சயமாக அதை உனக்கு நான் நிறைவேற்றி உன் கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். இதையெல்லாம் பெறுவதற்குரிய அத்தனை தகுதியும் திறமையும் உனக்குள் இருக்கின்றது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் உனக்கு நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் பெறுவதற்கான முயற்சிகளை நீ சரியாக செய்யும் பட்சத்தில் இவை இரண்டுமே உன்னை தானாகவே வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையின் உழைப்பு எந்த அளவிற்கு உயர்ந்தது என்பது எனக்கு தெரியும். என் குழந்தை எந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உழைப்பிற்காக இந்த நாட்கள் முழுவதும் உன் வாழ்க்கையை நீ செலவிட்டு கொண்டிருக்கின்றாய் என்பதும் எனக்கு தெரியும். உன்னுடைய மன கஷ்டங்களை எல்லாம் பாராது எப்படியாயினும் உழைத்து முன்னேறிவிட வேண்டும் என்று எண்ணி நீ எந்த அளவிற்கு பாடுபட்டு கொண்டிருக்கிறாய் என்பது உன் தாயானவள் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் என் குழந்தையே, உன்னுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் நீ நினைத்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த தாயானவள் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதனால் அதை எண்ணி எல்லாம் நீ வருந்த வேண்டாம். வாழ்க்கையில் இது நடக்குமா கிடைக்குமா என்ற சந்தேகம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்க வேண்டாம். இவை உன்னிடத்தில் தானாக வந்து சேரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தைக்கு வசதியான சூழ்நிலைகள் எல்லாமே தானாகவே உருவாகிவிடும். எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அப்படி இந்த வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நிச்சயமாக கிடைக்கின்ற நேரத்தில் என் குழந்தை, நீ உனக்கான நிம்மதியான உறக்கத்தை தானே தேடுகின்றாய். என் குழந்தையே, அதை உன் வராகியானவள் உனக்கு நான் நிச்சயமாக தருகின்றேன். இந்த என் குழந்தையே, மற்ற இரண்டையும் பெறுகின்ற திறமை உனக்கு இருக்கின்றது. அதனால் நான் உன் வராகியானவள் உனக்கு தரப்போகின்ற விஷயம் என்ன தெரியுமா? என் குழந்தை ஆசைப்பட்ட வாழ்க்கை, அவர்கள் மன மகிழ்ச்சியோடு இருக்கின்ற வாழ்க்கையை நிச்சயமாக நான் தரப்போகின்றேன். இந்த varahi உன் வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியான உறக்கத்தையும் தரப்போகின்றேன். என் குழந்தையே, நீ நிம்மதியாக உறங்க வேண்டும். உன்னுடைய துணையோடு நீ உறங்க வேண்டும். உன்னுடைய மனது தெளிவாக இருந்தால் மட்டும்தான் மற்றவற்றையெல்லாம் உன்னால் பெற முடியும்.
என் குழந்தையே, இரவெல்லாம் உறக்கமில்லாமல் தவிக்கின்றாய் அல்லவா? எதை எதையோ சிந்தித்து கொண்டு உன் மனது ஐயோ என்று அங்கும் இங்குமாக அலைந்து பாய்ந்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்கின்றது? இந்த வாழ்க்கையில் நாம் அடைவதற்கென்று எதுவும் இல்லையே என்றெல்லாம் எண்ணி எண்ணி என் குழந்தையின் இந்த வாழ்க்கையில் உனக்கான பாதி நாட்களை நீ தொலைத்து விட்டாய். எதையுமே அடைய முடியாமல் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ படுகின்ற கஷ்டம் என்னவென்று உன் வராகியானவள் எனக்கு நிச்சயமாக தெரியும் அல்லவா? உன் வராகியானவள் நான் சரியாக புரிந்து கொண்டதனால்தான் இன்று இந்த வராகியானவளை உன்னால் உனக்கான நிம்மதியான உறக்கத்தை உன்னிடத்தில் கொண்டு வரப்போகின்றேன். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் என்று என் குழந்தை நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நான் உனக்கு தருகின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதெல்லாம் நீ உன் உறக்கத்தை தொலைத்துவிட்டு மறுநாள் காலையில் எழும்பும் பொழுது என்ன இது, நமக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கின்றது, இன்று நம்முடைய மனது ஒரு மாதிரியாக யோசிக்கின்றதே, நம்மால் இதை எதையாவது செய்ய முடியுமா, ஏதாவது ஒரு விஷயத்தை நம்மால் இன்று பார்க்க முடியுமா என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருப்பாய் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கான பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். அதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. விடியும் பொழுது ஏன் தான் விடுகிறது என்று நிச்சயமாக உனக்கு இருக்கும். என் குழந்தையே, உனக்கு விடுவது எப்பொழுதும் நாம் செய்ய நினைக்கின்ற காரியத்தை எப்படி செய்ய தொடங்குவோம், எப்பொழுதும் தொடங்குவோம் என்று எண்ணிக்கொண்டே பாதி நேரம் உறக்கத்தை தொலைத்து விடுவாய். உனக்கு உறக்கம் வருகின்ற நேரம் பொழுதும் விடிந்துவிடும். அதன் பிறகு நீ உறங்க நினைத்தாலும் உன்னால் முடியாது. ஏனென்றால் நீ உன் வாழ்க்கைக்காக உனக்காக ஓட வேண்டும். இந்த செல்வத்தை சேர்ப்பதற்காக நீ ஓடியே ஆக வேண்டும் என்கின்ற நிலையில் இருந்து கொண்டிருப்பாய். அப்பொழுது உன்னால் ஓட முடியாது. என் குழந்தைக்கு நிம்மதியில்லாமல் உறக்கமில்லாமல் அதை உன்னால் செய்ய முடியாது. அதனால் உனக்கான அந்த நல்ல உறக்கத்தை நான் கொடுக்கின்றேன். இந்த வராகியானவள் சொல்வதுபடி கேட்டு நிச்சயமாக என் குழந்தையின் நல்லபடியாக கண்ணுறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். படுக்கையில் படுத்த பிறகு உறக்கம் வரவில்லை என்றால் கிழக்கு முகமாக அமர்ந்து கொள். என் குழந்தையே, அமர்ந்து கொட்டு நீ பத்மாசனத்தில் அமர்ந்து விட்டு அதன் பிறகு நீ உன் மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தை உன் மனதாரச் சொல். நீ சொல்லும் பொழுதே உனக்குள் ஏற்படுகின்ற உணர்வானது உன்னை அமைதிப்படுத்தி உறங்கச் செய்யும் என்பதுதான் உண்மையாகும். உன் வராகியானவள் எனக்காக இதை செய்து பார், உறக்கமில்லாமல் தவிக்கின்ற என் குழந்தை, இனி நிச்சயமாக நீ உனக்கானது பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நினைத்த அதிசக்தி வாய்ந்த லட்சியத்தை நீ அடைந்தே தீர்வாய் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அம்மாவின் அன்பு என்றும் உன்னோடு இருக்கின்றது. இந்த varahiயின் அன்பு எப்பொழுதும் நீ கேட்பதை உனக்கு கொடுக்காமல் விடமாட்டேன். நீ ஆசைப்பட்ட இந்த செல்வத்தையும் அடைவாய். நீ ஆசைப்பட்ட உனக்கான இருப்பிடத்தையும் நீ அடைவாய். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். என் குழந்தை தனக்கு தேவையான அளவிற்கு மட்டும்தானே ஆசைப்படுகின்றாய். அதனால் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கு கிடைத்தே தீரும். என் அன்புக்கு எதுவும் ஈடாகாது. உன்னுடைய அன்புக்கு நான் என்றும் அடிமையாக இருப்பேன். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று தைரியமாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.